சத்குருவே பரஞ்சோதிநாதா
ஓம் சத்குரு மகராஜுக்கு.
சத்குருவே பரஞ்சோதிநாதா
ஓம் சத்குரு வள்ளலுக்கு.
ஓம் சத்குருவே பரஞ்சோதிநாதா
ஓம் பாலநல்லூர் பகவானுக்கு.
ஓம் சத்குருவே பரஞ்சோதிநாதா நமோ நமக. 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 ஓம் சத்குருவே பரஞ்சோதிநாதா நமோ நமக.
ஓம் பக்ரிசாமி பகவானுக்கு.
ஓம் சத்குருவே பரஞ்சோதிநாதா நமோ நமக. ஓம் சத்குருவே பரஞ்சோதிநாதா நமோ நமக.
ஓம் வர்பூர் சாமிக்கு.
ஓம் சத்குருவே பரஞ்சோதிநாதா நமோ நமக. ஓம் சத்குருவே பரஞ்சோதிநாதா நமோ நமக.
ஓம் வடபழனி வள்ளலுக்கு.
ஓம் சத்குருவே பரஞ்சோதிநாதா நமோ நமக. ஓம் சத்குருவே பரஞ்சோதிநாதா நமோ நமக. ஓம் சத்குருவே பரஞ்சோதிநாதா நமோ நமக. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ குரு மகேஸ்வரா குரு சாட்சா பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் நமோ ராமாய ரமண மமன விஷ்ணுவே நாராயண சிவா. ஓம் சத்குருவே சரணம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஜோதி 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 சுயம், ஜோதி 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 பரம், ஜோதி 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 அருள், ஜோதி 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 சிவம், வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏக ஜோதி வியோம ஜோதி ஏழு ஜோதி வீர ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி. ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே, வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. பெற்ற தாய்தனை மக மறந்தாலும் பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் நற்றவர்த்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேன். நன்னாளும் கடந்தேன் ஒளி ஞான சபாபதியே, நன்னாளும் கடந்தேன் ஒளி ஞான சபாபதியே, பொன்னாரும் சபையார் அருள் பூரண புண்ணியனே, பொன்னாரும் சபையார் அருள் பூரண புண்ணியனே. என்னாலாவதொன்றும் உனக்கில்லை என் இனித்தால், என்னாலாவதொன்றும் உனக்கில்லை என் இனித்தாய், உன்னால் வாழுகின்றேன் எனக்கு உண்மை உரைத்தருளே, உன்னால் வாழுகின்றேன் எனக்கு உண்மை உரைத்தருளே, பரஞ்சோதி உண்மை உரைத்தருளே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. பொறுமையுடன் நினது திரு மலரடி நினைக்கின்ற உத்தமர்த்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். நினது பெருமை புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும், பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மறுவு பெண்ணாசை மறக்கவே வேண்டும், உமை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும், கதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். மதி வேண்டும், கதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். தர்மமிக சென்னையில் கந்த கோட்டத்து வளர்ந்தோங்கும் கந்த வேலே, தன்முக தூயமணி உள்முக சைவமணி சண்முக தெய்வமணியே, சண்முக தெய்வமணியே, பரஞ்சோதி சண்முக தெய்வமணியே. நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என் உரிமை நாயகனே என்று வணைந்து வணைந்து ஏற்றுதம் நாம் பம்மின் உலகியரில் பொற்சபையில் சிற்சபையை புகும் தருணம் இதுவே மரணமில்லா பெருவாழ்வு வாழ்ந்திடலாம் கண்டீர். ஓம் சர்க்குரு மகராஜிக்கு, ஓம் சர்க்குரு வல்லருக்கு, ஓம் சர்வமங்கல மகாசாந்த சிவரூப சூல சூட்சும காரண ஓங்கார பிரணவ சாதன பாபரோக விமோசன சர்வ சர்க்காரிய சத்குரு பரஞ்சோதி பாபா நமக, பரஞ்சோதி பாபா நமக. ஓம் சத்குருவே வருக, அருளமுதம் தருக, கண்ணாலா வருக, கனியமுதம் தருக, பால்நல்லூர் ஈஸ்வரனே வருக, பகவானே வருக, எங்க புண்ணியரே வருக, வடபழனி வள்ளலே வருக. ஓம் சத்குரு மகராஜிக்கு, ஓம் சத்குரு வள்ளலுக்கு. கற்பூராராஜனை சமர்ப்பயாமே. சரணம் சரணம். சச்சிதானந்த மகராஜுக்கு சரணம். ஓம் சத்குருவே பரஞ்சோதிநாத நமோ நமக. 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 ஓம் சத்குருவே.